உலகெங்கிலும் வாழும் T N T V இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவழித்தலத்தை காக்கும் தொடர் போராட்டம் கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. உண்ணாநிலை போராட்டம், அதற்கு முன்பாக மனு அளித்தல், கோரிக்கை மனு அளித்தல், உண்ணாநிலை போராட்டம், பாத யாத்திரை என்று சொல்லக்கூடிய நடைப்பயணம் மேற்கொண்டு இந்த பெருவழித்தலத்தை காப்பதற்கான போராட்டம், ஆர்ப்பாட்டம், அதே போல மறியல், பெருவழி பள்ளத்தில் தோண்டப்பட்ட பள்ளத்திற்குள் அமர்ந்து கொண்டு பார்வதிபுரம் மக்கள் எங்கள் மீது மண்ணை மூடி அதற்கு மேல் சர்வதேச மையத்தை வேண்டுமானால் கட்டிக்கொள்ளுங்கள் என்று நடத்திய போராட்டம், அதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே சட்ட ரீதியான போராட்டம் என்று தொடர் போராட்டமாக பத்து பதினோரு மாதங்களுக்கு மேலாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு பார்வதிபுரம் மக்கள் கொடுத்த எண்பது காணி நிலத்தை பாதுகாக்கவும், பெருவழித்தலத்தினுள் எந்த விதமான கட்டுமான குப்பைகளையும் கொட்டக்கூடாது என்கிற அடிப்படையில் தொடர் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் தற்பொழுது சட்ட போராட்டம் சென்னை உயர்நீதிமன்றத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் தொடர்ந்து தொடக்க காலம் முதலே மனுக்கள் வாயிலாக, கோரிக்கை மனுக்கள் வாயிலாக ஒவ்வொரு பகுதியாக பாதுகாக்கக்கூடிய, அதே போல தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை இந்த சர்வதேச மையம் என்கிற பெயரில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய பிழைகள், தவறுகள் ஆகியவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறார்கள் சன்மார்க்க சங்கத்தினர். முதல்ல என்ன சொன்னாங்க, பெருவழித்தலத்தை முதல்ல வடலூர்ல தான் சர்வதேச மையம் கட்டப்படும் என்று அறிவித்தார்கள். அதற்கு பிறகு பெருவழித்தலத்துக்குள்ள கட்டுறாங்க. பெருவழித்தலத்துக்குள்ள இருக்கக்கூடிய நிலம் எவ்வளவு பார்த்தா எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலம் தான் எங்கள் கைகளில் இருக்கிறது. ஆனால் எண்பது காணி நிலத்திற்கான, அதாவது வந்து நூற்றி ஆறுல இருந்து நூற்றி ஏழு ஏக்கர் சுமார் அந்த இடத்திற்கான ஆவணங்களில் எங்களுக்கு எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலம் நிலம் தான் இருக்கிறது என்பதை நீதிமன்றம் கேட்டதற்கு பிறகுதான் இந்து சமய அறநிலையத்துறையை வாய் திறக்கிறது. சர்வதேச மையம் கட்டப்போகிறோம் என்று சொன்ன அந்த நேரத்தில் இது பற்றி வாயே திறக்கவில்லை இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழ்நாடு அரசும். இருக்கிற அந்த எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலத்திலும் முழுவதுமாக அடைத்து ஆடம்பர கட்டடங்கள் கட்டி, கீழே வந்து தரைகள் வந்து பளபளப்பான தரைகள், மேலே மேற்கூரை கொண்ட மண்டபங்கள், இரண்டு புறமும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே சென்று வெளியே வருவதற்கு எண்பது அடி எண்பது அடி ரோடுகள், இரண்டு சாலைகள், அதுவும் வந்து பல கோடி ரூபாய் செலவில் முன் மண்டபம் கட்டு கட்டுவது, இதையெல்லாம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சத்திய சுத்த சன்மார்க்கத்திற்கு நேர் எதிரானது. ஏழை எளிய மக்களுடைய பசிப்பிணியை போக்குவதற்காக தர்மசாலையை தொடங்கி அங்கே எளிய மக்கள் வந்து உணவு உண்ண வேண்டும் என்கிற அடிப்படை காரணம். பசி பிணி என்பதற்கு உலகத்திலேயே பசி என்பது இவ்வளவு அவத்தைகளை கொடுக்கும் என்று முப்பத்தி ஐந்து விதமான அவத்தைகளை பட்டியலிட்ட ஒரே பெரும் ஞானி நமது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தான். அது மட்டும் இல்லாம ஜீவகாருண்யம் என்றால் என்ன என்று கிட்டத்தட்ட பத்தொன்பது குறிப்புகள் கொடுக்குறாங்க. பத்தொன்பது குறிப்புகள்ல எப்படியெல்லாம் வந்து பசி ஆற்றுவது, பசி எனும் புலியை கொன்று என்று சொல்றாங்க. பெருமானார் வந்து கொலை புலால் தவிர்க்க சொன்ன பெருமானார் ஒரு இடத்துல பசிப்பிணி நோக்குவ பசிப்பிணி நீக்குவதற்கான அந்த உபாயங்கள் பற்றி உத்திகள் பற்றி பேசும்போது என்ன சொல்றாங்க, இந்த பசி எனும் புலியை கொன்று அந்த ஏழையினுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதே போல இன்னொரு இடத்துல சொல்றாங்க, பசி எனும் தேள் கொட்டுவதிலிருந்து ஏழையை காப்பாற்ற வேண்டும் அப்படின்றாங்க. ஆக இவ்வளவு வந்து மிக ஆழமாக அந்த பசியினுடைய வலிமை வலியையும் இந்த ஏழை மக்கள் நோய்வாய்ப்பட்டு பசியினால் வறுமையினால் அவர்கள் வந்து இளைத்து போவதை பார்த்து நான் இளைத்து இளைத்து போனேன், பதபத்தே பதபதைத்தேன் என்று சொல்லக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஏழை எளிய மக்களுக்காக தான் அங்க தர்மசாலையை கட்டினாங்க. அதிலும் அந்த தர்மசாலையில அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்துல ஒரு விவசாயம் பண்ணி அதுல இருந்து காய்கறிகள் நெல் வயலிட்டு நெல் வந்து பயிரிட்டு எடுத்து பண்ணலாம் இல்லையா, கூடாது என்கிறார்கள். என்ன காரணம்னா, தர்மசாலை என்பது இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பண்டப்பரிமாற்ற முறை மாதிரி. இருக்கக்கூடியவர்கள் தங்களிடமிருந்து அரிசி, புழுங்கல் அரிசியோ பச்சரிசியோ காய்கறிகளோ எண்ணெய் பருப்பு மளிகை பொருட்களெல்லாம் கொண்டு வந்து அங்கே கொடுப்பாங்க. இல்லாதவர்களுக்கு அதை சமைத்து கொடுக்க வேண்டும். இதற்கு பேர் தான் தர்மசாலை. இதுதான் வந்து ஜீவகாருண்யத்தின் அடிப்படை. ஆக இப்படி பண்ண இப்படி அடிக்கடி நீங்க வந்து தொடர்ந்து செய்யும் போதுதான் இந்த மனிதர்களுடைய பாவப்பதிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இறைவரால் மன்னிக்கப்பட்டு அவர்கள் உயிர்களால் உயிர் ஜீவர்களால் உயிர் சக உயிரினங்களாலேயே அவர்கள் வந்து மன்னிக்கப்படும் நிலையாகும். என்ன முன் தேகத்துல என்ன பாவம் செய்தோமோ இன்று வந்து சிரமங்கள் அனுபவித்துக் கொண்டு கொண்டிருக்கிறோமே என்று வருத்தப்படக்கூடியவர்கள் எல்லாம் இது போன்று இந்த அன்னவிரையும் இந்த உணவு ஆகாரம் கொடுக்கும் பொழுது அவர்களை ஒருவேளை இவர்கள் துன்பமளித்த அந்த ஜீவனே அந்த உணவை மீண்டும் இங்கே வந்து உண்பதற்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா அப்பொழுது இந்த தேகத்தில் அந்த ஜீவன் நம்மை மன்னித்து விடும். இப்படிதான் நீங்க வந்து பாவப்பதிவுகளை நீக்கும் முகமாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு பெரும் ஏற்பாட்டை வள்ளல் பெருமானார் செஞ்சிருக்காங்க. ஆக இல்லாதவர்கள் இருப்ப இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும். அதான் தர்மசாலையினுடைய நோக்கம். இப்ப என்ன செய்யறாங்க, கடந்த தைப்பூசத்தன்றை நடைபெற்ற திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு நடைபெற்ற தைப்பூசத்துல வெளியிலிருந்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பொருட்களை முதல்ல தடை செஞ்சாங்க. காய்கறி எடுத்துட்டு உள்ள போகக்கூடாது. ஏன்னா அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒவ்வொரு நான்கு சாலைகளிலும் அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே போக்குவரத்து நிறுத்தியாச்சு. தர்மசாலைக்குள் நீங்கள் வந்து உணவு எடுத்துட்டு போய் மக்களுக்கு கொடுக்க முடியாது. அந்த பெருவழி தளத்துக்குள்ள தர்மசாலைக்கு நீங்க காய்கறி கொண்டு கொடுக்க முடியாது, தடை செஞ்சாங்க. அரிசி கொண்டு கொடுக்க முடியாம தடை செஞ்சாங்க. அப்ப என்னதான் செய்ய போகிறது? சர்வதேச மையம் கட்டுகிறோம், நூறு கோடி ரூபாய் செலவு, இன்டர்நேஷனல் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ல கட்ட போறோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? தர்மசாலைக்கு இருப்பவர்கள் கொண்டு வந்து கொடுப்பதை தடை செய்கிறார்கள் என்றால் அப்ப இவர்கள் அடுத்து வந்து கேன்டீன் கட்ட போறாங்க. எப்படி நல்ல சொபஸ்டிகேட்டட் ஏசி கேன்டீன் மாதிரி கட்ட போறாங்க அவங்க. ஸோ இதுதான் அவருடைய சர்வதேச மையம். உள்ள வந்து முதியோர் இல்லம் கட்ட போறாங்க, உள்ள வந்து விஐபி சூட்டுகள் கட்ட போற அப்படின்னாங்க. இதெல்லாம் இங்க எழுபத்தி ஒரு ஏக்கர்ல. இப்ப நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கலாம், ஏழை எளிய மக்களுக்காக எளிமையாக இருக்க வேண்டும். யார் வேண்டுமானால், குறிப்பாக அடுத்த வேளை உணவில்லாத ஏழை எளிய மக்கள் கால் வைத்து உள்ள வரணும்.
நீங்க பெரிய முன்மண்டபம் ஏழு கோடி ரூபாய் செலவுல கட்டி எண்பது அடி சாலை உள்ளே கட்டி நீங்கள் ஏழை எளிய மக்கள் கால் வைப்பதற்கே அவர்களை கூசுவாங்கல்ல. இதுல நீங்க வேற அப்ப என்ன பண்ணீங்க, செக்யூரிட்டி எல்லாம் போட்டு சிசிடிவி எல்லாம் போட்டு விஐபிகளுக்கு இப்பவே வந்து பாத்தீங்கன்னா கடந்த தைப்பூசத்தன்று அமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கிறாங்க. எங்க பெருவழி தளத்துல சந்திர சூரியர் சூரிய சந்திரர் ஒளிபெற விளங்கும் தனி அருட்பெருவழி தலத்தழும் சுடரேன்னு அந்த தலத்தை வந்து அவ்வளவு மேன்மையாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய இடமாக பெருமானாரே பாவிக்கிறார். பெருமானாரே அங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி அவருக்கு எந்த கம்பளமும் விரிக்கப்படவில்லை. ஆனால் இன்று மானுட அமைச்சர் ஒருவருக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கிறார்கள். அப்ப பெருவழி தலத்தை பற்றி எவ்வளவு ஏளனமாக நினைத்திருக்கிறார்கள். பெருவழி தல தலத்தையும் வள்ளல் பெருமானாரையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் விட திமுகவினுடைய அமைச்சர் பன்னீர்செல்வம் பெரியாள் என்பது போலத்தான் இருக்கு. அப்படித்தான் அன்றிருந்த மாவட்ட ஆட்சியர்களும் இந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களும் அவருக்கு ஆஹ் முட்டு கொடுப்பதற்காக கூஜா தூக்குவதற்காக இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாவே மக்களே சொன்னாங்க. அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க, நம்ம சொல்ல. ஆக இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த சர்வதேச மையம் கட்டக்கூடிய இந்த திட்டத்தில் எந்த விதமான வெளிப்படைத்தன்மையும் இல்லை. ஒரு இதை விட கொடுமை என்னன்னா, முதலில் இந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் இருந்தது, அதுல எழுபத்தி ஒரு ஏக்கர் தான் இருக்கு. அந்த எழுபத்தி ஒரு ஏக்கர் நிலத்துல நூறு கோடி ரூபாய்க்கு நம்ம மண்டபங்கள் கட்ட போறோமே, அப்ப மீதம் வந்து இருக்கக்கூடிய நிலம் என்ன ஆயிற்று என்று கவலை கூட படவில்லை இந்த திமுக அரசு. அதை பற்றி கொஞ்சம் கூட அவர்கள் எண்ணவில்லை. அதுல மொத்தம் வந்து எழுபத்தி ஒரு ஏக்கர், மீதம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஏக்கர்னு வச்சுக்கோங்களேன். முப்பத்தி ஐந்து ஏக்கர்ல நீங்க வந்து கிட்ட ஆஹ் குறிப்பாக வந்து சிவாச்சாரியருடைய குடும்பமே ஆறரை ஏக்கர் வச்சிருக்கு. அதை மீட்பதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அவங்க ரிட்டு போட்டாங்க சார், அவங்க பெட்டிஷன் போட்டாங்க சார் என்று இவர்கள் சொல்லியிருக்காங்க, நீதிமன்றத்திலே சொல்றாங்க. நீங்க அதுக்கு பதிலுக்கு என்ன பண்ணீங்க, நாங்களும் ரிட்டு போட்டிருக்கோம் சார், எங்க நம்பர் ஆகல சார் அப்படின்றாங்க. அரசாங்கம், இந்து சமய அறநிலையத்துறை ஒரு சாதாரண ஒரு ஆறரை ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஒரு சிவாச்சாரியார், அவரை எதிர்த்து வலிமையாக வழக்கு தொடுத்து அந்த நிலத்தை மீட்க முடியவில்லை. மீட்பதற்கு எந்த விதமான வலிமையான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போல மீதம் இருக்கக்கூடிய அந்த ஆறரை ஏக்கர் அப்படி போச்சுங்களா, மீதம் இருக்கக்கூடிய இருபத்தாறு இருபத்தி ஏழு ஏக்கர் வச்சுக்கோங்களேன், அந்த ஏக்கர் நிலம் எங்க இருக்குன்னே தெரியலன்னு நீதிமன்றத்தில் கைவிரிக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை. எங்களிடம் எழுபத்தொரு ஏக்கர் தான் சார் இருக்கு அப்படின்றாங்க. அதை தான் ஒரு நீதியரசர் ஒரு இதுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு மிக கோபத்தோடு கேள்வி கேட்டாங்க. எல்லாருமே நீங்க வந்து ஆளாளுக்கு வந்து இடம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது காணாம் காணான்னு சொல்றீங்களே, அது என்ன ஆனது, யாரிடம் இருக்கிறது, பட்டா போட்டு கொடுக்கப்பட்டதா அல்லது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதா, இது ஏன் நீங்க யாருமே கண்டுபிடிக்கல, ஏன் மனுதாரர் கூட ஏன் நீங்க கண்டுபிடிக்கல, வழக்குக்கு வர்றீங்க, அதெல்லாம் நீங்க கண்டுபிடிச்சு கொண்டு வர வேண்டாமா, அரசாங்கம் என்ன செய்தது என்கிற பல கேள்விகளை கேட்டதுக்கு பிறகுதான் நீதியரசர்கள் என்ன செஞ்சாங்க, உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில ஒரு குழு ஒரு குழு அமைச்சாங்க. நில அளவியர்கள், அதே போல வருவாய்த்துறை குழு அமைத்து அந்த இருபத்தி ஆறு ஏக்கரா இருபத்தி ஏழு ஏக்கர் நிலம் எங்கே இருக்கிறது, யாரிடம் இருக்கிறது, என்ன நிலைமையில் இருக்கிறது என்பதை முதல்ல கேட்டாங்க. அதை முதல் கட்ட அறிக்கையில சொன்னாங்க, அது எல்லாமே பட்டா போட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னாங்க. அப்போ யாரை கேட்டு இந்த பட்டா போட்டு கொடுத்தீங்க அப்படின்னு நீதியரசர் கேட்கிறாங்க நீதிமன்றத்திலேயே அரசு வழக்கறிஞரை பார்த்து. அப்போ அவர்களுக்கு பதில் சொல்ல தெரியல. அதற்கு பிறகு சரி எழுபத்தி ஐந்துல இருந்து பட்டா போட்டோம், எழுபத்தி ஐந்துல யாருடைய ஆட்சி, திமுகவுடைய ஆட்சி.
அப்ப எழுபத்தி ஐந்துல இருந்து பட்டா போட்டீங்கன்னா என்ன சொல்லிட்டாங்க, எழுபத்தி ஐந்துல இருந்து இன்று வரையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் முதல்ல பட்டா வாங்கினவர் அவர் இன்னொருத்தருக்கு வித்திருப்பார்ல, அவர் இன்னொருத்தருக்கு வித்திருப்பார்ல, அப்படி எத்தனை பேருக்கு வித்திருந்தாலும் அத்தனை பேருடைய விவரங்களையும் பெயர், அப்பா பெயர், கணவன் பெயர், மனைவி பெயர், தொடர்பு எண், முகவரியோட வேணும்ட்டாங்க நீதியரசர்கள். கொண்டு வந்து கொடுத்தாங்க. நானூறு பேர் கொண்ட ஒரு பட்டியலை கொடுத்தாங்க நீதிமன்றத்துல. அதை பார்த்துட்டு வந்து அதற்கு பிறகு கேட்டாங்க, சரி இதுல எவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க தெரியல, இவங்க அனைவருக்குமே நோட்டீஸ் அனுப்புவதா அல்லது என்ன செய்வது என்பது நீதிமன்றம் முடிவும். அதற்கிடையில இப்பொழுது தற்பொழுது அந்த ஆக்கிரமிக்க அந்த பட்டா கொடுக்கப்பட்ட நிலத்துல எத்தனை பேர் இருக்காங்க அவங்களுடைய விவரத்தை எனக்கு அடுத்த வாரம் வர வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதிக்குள்ள கொடுக்கணும்னு நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட நிலையில வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டுற தொடக்கத்திலிருந்தே. ஒரு அரசாங்கம் வந்து ஒரு இடத்துல திட்டம் கட்டுது, வள்ளலாருடைய சிறப்பை உலகம் முழுவதும் நாங்கள் கொண்டு போக போறோம் அப்படின்னா முதலில் அந்த நூற்றி ஆறு ஏக்கர்ல இருக்கக்கூடிய இந்த முப்பத்தி நாலு ஏக்கர் நிலத்தை மீட்க வேண்டுமா வேண்டாமா? அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்க இருக்கிற எழுபத்தி ஒரு ஏக்கரிலும் டம்ப் பண்ணி முழுவதுமாக அதை அடைத்து அந்த பெருவழித்தலம் என்கிற ஒட்டுமொத்தமான அந்த அந்த புனித பூமியவே சிதைத்து விடுவது, ஒரு கட்டட கோவில்களாக போட்டு அதை நினைவிடம் போல மாற்றி விடுவது என்கிற அந்த எண்ணத்தோடு தமிழ்நாடு அரசு கால் வைத்தது சரியா இல்லையா என்று மனசாட்சி உள்ளவங்க சொல்லுங்க. ஆக என்ன செய்வாங்க? முதல்ல வந்து ஒரு இடத்தை வந்து அந்த இடத்தை முழுவதுமாக அதை வந்து தக்க வைப்பது, அதை வந்து பாதுகாத்து வள்ளல் பெருமானாருக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறத அரசாங்கம் செஞ்சிருக்கணும். உண்மையிலேயே அரசாங்கம் உலக புகழ் பெற்ற அளவுக்கு வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கத்தை கொண்டு செல்ல வேண்டுமேயானால் முதலில் அவர்கள் இந்த நிலத்தை எல்லாம் மீட்டு நூற்றி ஆறு ஏக்கருக்கு வேலி போட்டு சிசிடிவி வைத்து நீங்கள் அதை வந்து பாதுகாவலர்களை வைத்து பாதுகாத்திருக்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்க அதுக்குள்ள கட்டலாமா வேண்டாமான்னு சன்மார்க்கத்தவர்களை கேட்டிருக்கணும். முதல்ல சன்மார்க்கம் என்பது இந்து சமய அறநிலையத்துறை கீழே வராது. இது வந்து தனி நெறி. அதாவது ராமகிருஷ்ணா மடமெல்லாம் வந்து ராமகிருஷ்ணா மடம் என்ன சொன்னாங்க, நாங்கள் இந்துக்கள் எல்லாம் எங்களை தனி வந்து அமைப்பாக வந்து அறிவிக்க கோரி நீதிமன்றத்துக்கெல்லாம் போனாங்க. இப்பொழுது நீங்க வந்து பாத்தீங்கன்னா சில ஆரிய சமாஜ் தனிதான், அது இந்து சமய இந்து மதம் கிடையாது அது. எனவே அது போன்ற அமைப்புகள்லாம் இன்னும் வந்து இந்து மதத்திற்கு சாராத தனி அமைப்புகளாக உரிமம் பெற்ற அமைப்புகள்லாம் இருக்கு. வள்ளலாருடைய சுத்த சன்ம சுத்த சத்திய சன்மார்க்கம் என்பதை முறைப்படி நீங்க வந்து நீதிமன்றத்துல போய் நம்ம அனுமதி கேட்டோம்னா இது வந்து இந்து அமைப்பு அல்ல என்று உறுதியாக சொல்லி இது தனி நெறி என்று அறிவிப்பார்கள். அதை செய்வதற்கு இங்க வந்து யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு செய்தவர்கள் எல்லாம் கண் துடைப்பாக செய்தார்களே தவிர முறையாக அதை செய்யல அப்படின்னு பார்க்கிறோம். நாங்களும் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம், எம் புருஷனும் அரண்மனை அரண்மனைக்கு போனா என்பதை போல நாங்களும் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம்னு சொல்லி இன்னும் இழுத்தடித்துக் கொண்டு கொண்டிருக்கிறார்களே தவிர அதற்கு அவர்கள் தீர்வு காண முடியல. ஆக இந்து சமய அறநிலையத்திற்கு கீழேயே வராத இது தனி நெறியாக இருக்கக்கூடிய பட்டா நிலமாக இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானார் மீது அவர் மீது பட்டா கொடுக்கப்பட்ட கிராம மக்களுடைய முன்னோர்களுடைய இடமாக இருக்கக்கூடிய அந்த பட்டா நிலத்தில் இருபத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை வந்து தனியாருக்கு பட்டா போட்டு கொடுத்து விட்டது திமுக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல.
ஆறரை ஏக்கர், ஐந்தரை ஏக்கர், ஆறரை ஏக்கர் இருந்து சிவாச்சாரிய ஒருத்தர் அவர் தனக்கு மேல பட்டா போட்டுக்கிட்டாரு, தனக்கு மேல அவர் வந்து எழுதி எழுதி வச்சுக்கிட்டாரு. ஆக முப்பத்தி நான்கு ஏக்கரில் இதை பற்றி கவலை கூட படாமல், இது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அங்க மிகப்பெரிய தண்ணீர் டேங்க் ஒன்று இருக்கு, சரிங்களா? மேல்நிலை தொட்டி பெரிய அளவு, பெரிய கொள்ளளவு கொண்டது. கேட்டால் எல்லாமே நாங்க நாங்க முதல்ல எல்லாம் நினைச்சோம் அது தர்மசாலைக்கு தான் கட்டியிருக்காங்கன்னு. அது தர்மசாலைக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த வடலூருக்குமே அங்கதான் கட்டியிருக்காங்க. அது என்ன காலி இடம்னா அது வந்து என்ன புறம்போக்கு நிலமா? அது உள்ள வந்து ஆஹ் மேல்நிலை தொட்டி கட்டுறதுக்கு. அது இல்லாம இப்பொழுது கூடுதலாக இன்னொரு மேல்நிலை தொட்டிக்கு பன்னீர்செல்வம் அடிக்கல் நாட்டியிருக்கார் சில மாதங்களுக்கு முன்பாக. அது என்ன பன்னீர்செல்வம் ஐயாவுடைய அவருடைய சொந்த நிலமா அல்லது திமுகவினுடைய நிலமா அது, இல்லது அரசு நிலமா அது? பார்வதிபுரம் மக்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு தனிப்பட்ட முறையில் தங்கள் சொந்த செலவில் பட்டா போட்டு கொடுத்த நிலம் அது. பட்டா நிலத்துல வந்து அரசு மேல்நிலை தொட்டி. இப்ப பாருங்க, இந்து சமய அறநிலைத்துறையை உள்ள விட்டதனுடைய அதனுடைய விளைவு என்னன்னு பாருங்க. அவங்க த அரசினுடைய ஆஹ் மேல்நிலை தொட்டி, நீர் தொட்டி கொண்டு வந்து உள்ள கட்டுறாங்க பட்டா லேண்ட்ல. அதை ஏன் வெளியே அரசு கட்டுறதுக்கு புறம்போக்கு நிலமே இல்லையா அரசுக்கு? கடலூர்ல ஒரு வா மேல்நிலை தொட்டி கட்டுறதுக்கு சொந்த இடம் கூட இல்லையா? அது எப்படி தனியாருடைய, குறிப்பாக வள்ளல் பெருமானுடைய பட்டா நிலத்துல கொண்டு வந்து கட்டுவீங்க? கூடுதலா இன்னொரு மேல்நிலை தொட்டி. இப்ப அரசாங்கம் உள்ள வந்தோடனே அரசாங்க திட்டத்தை அங்க செயல்படுத்துறாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, சர்வதேச மையத்தை கொண்டு வந்து உள்ள வைப்போன்றாங்க. அதுல அதுக்கு ரொம்ப சர்வதேச மையத்தை கொண்டு வந்து உள்ள வைக்கிறது எங்க தாத்தா வீட்டு இடமா நம்ம கேள்வி கேட்டோம்னா, இல்ல இல்ல அது மூன்று புள்ளி ஒன்று எட்டு எட்டு ஏக்கர்ல மட்டும்தான் சர்வதேச மையம், மீதி நாங்க அடிப்படை வசதி செய்ய போறோம்னு ஏழு கோடி ரூபாய்க்கு முன்மண்டபம் அடிப்படை வசதி. இங்க உள்ள போறதுக்கு வந்து எண்பது அடி சாலை, புது மார்பிள் பினிஷிங் சாலை, அது வந்து அடிப்படை வசதி. வெளியில வர்றதுக்கு மார்பிள் பினிஷிங் இன்னொரு எண்பது அடி சாலை, அது அடிப்படை வசதி. ஏன்னா அங்க சாலையே இல்லை பாருங்க, பெரும் பள்ளத்தாக்கள், கீழே கீழே போற முதலைகள் நீந்திட்டு இருக்கு. அதன் காரணமாக எண்பது அடி இந்த மாதிரி புது சாலை போட்டாதான் ஞான சபைக்கே போக முடியும் என்கிற நிலைமை போல எவ்வளவு ஒரு சன்மார்க்கத்தையும் சன்மார்க்க சங்கத்தினரையும் எவ்வளவு ஏளனமாக நடத்திருக்கிறது இந்த இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னு எண்ணி பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீங்க அறங்காவலர் குழுவை நியமிக்கல. அவங்க இதுவரையிலும் அறங்காவலர் குழு வந்து திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அறங்காவலர் குழுவை அமைக்கல. இந்த பெருவெளித்தளத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்று உள்ள கட்டக்கூடாதுன்னு வந்த போது அதற்கு பிறகு நீதிமன்றத்திற்கு போனதற்கு பிறகுதான் ஒவ்வொரு பூனைக்குட்டியாக வெளியே வருகிறது. நீங்க எழுபத்தி ஒரு ஏக்கர் ஏக்கர்ல வந்து எழுபத்தி ஒரு ஏக்கர் தான் இருக்கு, நூற்றி ஆறு ஏக்கர்ல இடத்த காணாங்கிறதுல மாட்டினாங்க. யாரு? இந்து சமய அறநிலையத்துறை. இப்ப வேற வழி இல்லாம தமிழ்நாடு அரசே அதை தேடி கண்டுபிடித்து, ஆமாங்க எங்க இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல திமுக ஆட்சியில தான் வந்து பட்டா போட்டு கொடுத்தாங்கன்னு ஒப்பிச்சிருக்காங்க. அந்த இடத்தை மீட்பதற்கான மிக உறுதியான நிலைப்பாட்டில் நீதியரசர்கள் இருக்காங்க. அதற்கு பிறகு இரண்டு ஆண்டுகளா நீங்க ஏன் வந்து அறங்காவலர் குழுவை நியமிக்கலைன்னா அப்ளிகேஷன்லாம் வாங்கிட்டேங்க அப்படின்னாங்க. ரெண்டு வருஷமாவா நீங்க வாங்கி வச்சு நீங்க வந்து அறங்காவலர் குழு வந்து அமைக்கிறீங்கன்னு நீதியரசர் மகாதேவன் அவர்கள் கேட்டாங்க. அதன் பிறகு இதா பாருங்க அமைக்கிறேன்ட்டு பழைய விண்ணப்பங்களை வைத்து ஒரு க உடனடியாக திமுகவை சேர்ந்த நான்கு ஐந்து பேரை வைத்து ஒரு ஒரே ஒரு பொது ஆளை வைத்து ஒரு அறங்காவலர் குழு நியமிச்சு நியமிச்சிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸ்கூல் பையன் மாதிரி ஆக்கிரமிப்புகள் அகற்றி விட்டீங்களா அப்படின்னா எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலத்தில் இவர்களே இந்து சமய அறநிலையத்துறையே கட்டிய ஒரு பத்து கடைகள் அதை இடித்து விட்டு அதில் ஐந்து இடித்து விட்டு ஐந்துக்கு சீல் வைத்து விட்டு நாங்கள் ஆக்கிரமிப்பை அகற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக என்னென்னவெல்லாம் நீங்க நகைச்சுவை செய்ய முடியுமோ வடிவேலு நகைச்சுவையெல்லாம் மிஞ்சக்கூடிய அளவிற்கு இந்து சமய அறநிலையத்துறை இந்த வள்ளலாருடைய இடத்துல அந்த சர்வதேச மையம் என்கிற பெயர்ல தொடர்ந்து பத்து பன்னிரெண்டு மாதங்களாக செய்து கொண்டே இருக்கிறது. அப்புறம் இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த அறங்காவலர் குழுவை பொறுத்த வரைக்கும் ஒரு அறங்காவலர் குழு என்பது மூன்று ஆண்டுகள் அப்படின்னு நினைக்கிறேன் நான். மூன்று ஆண்டுகளுக்குள்ள நீங்க வந்து அடுத்த அறங்காவலர் குழு தேர்ந்தெடுக்கணும், ஒரு க பதவிக்காலம். அப்படி பார்க்க போனா இவங்க ரெண்டாயிரத்தி இருபதுலேயே நம்ம விளம்பரம் கொடுத்து வச்சிருந்தாங்க. யாரு? இந்து சமய அறநிலையத்துறை அரங்க அறங்காவலர் குழுவுக்கு. அதுக்கு வழக்கு நீதிமன்றத்துக்கு போன இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அவங்க அமைக்கவே இல்லை. நீதியரசர் மகாதேவன் அவர்கள் கேட்ட உடனே அவங்க வந்து உடனடியாக நாங்க வந்து அறங்காவலர் குழு அமைச்சிட்டோம் அப்படின்னு பழைய விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபதில் வெளியிட்ட அறங்காவலர் குழுக்கான விண்ணப்பத்தை வைத்து இப்பொழுது இவர்கள் அவசர அவசரமா ஒரு கான்ஸ்டிடியூட் பண்ணிட்டாங்க, அமைத்து விட்டார்கள் அறங்காவலர் குழு. ஆனால் எப்படி அவர்கள் அமைக்கிறார்கள் என்று தெரிந்த உடனேயே மனுதாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணன், தனஞ்சயன், அப்புறம் வந்து சக்கர ராமகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இளங்கோ, திரு மூசா இளங்கோ அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஆறு பேர் மனு அனுப்பிச்சிருக்காங்க. யாருக்கு? இந்து சமய அறநிலையத்துறைக்கும் அதே போல அதிகாரிகளுக்கெல்லாம். கோரிக்கை என்னன்னா, கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் தெய்வ நிலையத்திற்கு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அறங்காவலர் குழு அமைக்கவும், புதிய விளம்பரங்களின் மூலம் புதியதாக விண்ணப்பங்கள் பெற்று அதன் அடிப்படையில் அறங்காவலர் குழு அமைக்க கோருவது தொடர்பாக. நீங்க ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து கொடுத்த அப்ளிகேஷனை பேஸ் பண்ணலாம் நீங்க இப்ப அறங்காவலர் குழு அமைக்க முடியாது, மூன்று ஆண்டுகள் கடந்து போயிடுச்சு. புதிதாக நீங்கள் விண்ணப்பங்கள் வெளியிட்டு விண்ணப்பங்களை அழைத்து பெற்று அதன் அடிப்படையில் விண்ணப்பித்தவர்களுக்கு தான் விண்ணப்பித்தவர்களிலிருந்து தான் நீங்கள் அறங்காவலர் குழுவை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு மனு கொடுத்தாங்க. இந்த மனு எப்பொழுதே அவங்க எப்ப கொடுத்திருக்காங்கன்னு வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனுப்பிச்சிருக்காங்க. அதை வந்து ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி இந்த மனு அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. எப்ப பதில் சொல்றாங்க பாருங்க, இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் பதிலே வந்திருக்கு. பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டு ஒன்பதுல வந்திருக்கு. இரண்டு மாதங்கள் கழித்து பதில் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க? பார்வை குறிப்புகளில் வரப்பெற்ற மனுக்களின் நகல்கள் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகின்றன. இம்மனுக்கள் தொடர்பாக சட்ட விதிகளின்படி உரிய நடவடிக்கை மேற்கொண்டு மனுதாரர்களுக்கு தகவல் தெரிவிக்க இணை ஆணையரை கேட்டுக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு கடலூர் மாவட்டத்தில் கூடிய இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையருக்கு கூடுதல் ஆணையர் விசாரணை பிரிவு நா திருமகள் அவங்க அந்த அம்மா அவங்க அம்மா வந்து கண்காணிப்பாளர் அம்மா இப்போ வந்து இப்போ இது வந்து அவங்களுக்கு முன் அனுப்பியிருக்காங்க, ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஆக இப்போ அறங்காவலர் குழு அமைக்கப்பட்டதே தவறு அப்படின்னு அப்பவே வந்து சன்மார்க்க சங்கத்தோடு சுட்டி காட்டிட்டாங்க. ஆக இது இது வந்து நீதிமன்றத்துல மனுதாரர் வினோத் ராகவேந்திரனுடைய மனுதாரருடைய வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் வந்து தெளிவாக குறிப்பிட்டாங்க. ஐயா, வண்டிக்கு முன்னாடி தான் மாட்டை பூட்டுவாங்க, ஆனால் இந்த தெய்வ நிலையத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா இந்த அறங்காவலர் குழு இதுல மாட்டுக்கு பின்னாடி வண்டி பூட்டிருக்காங்கய்யா, அறங்காவலர் குழுவே இல்லாம அமைக்காம நூறு கோடி ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு டெண்டர் ஒப்பந்த புள்ளி கோரி ஒப்பந்த புள்ளி வரவேற்று அதற்கு முதல் கட்டமா ஒரு தொகையை கொடுத்து வேலையே தொடங்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு உள்ளூரினுடைய எந்த விதமான அமைப்புகளிட்டும் ஒப்புதல் பெறல. நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்டுக்கு பிடபிள்யூடி ஆகட்டும் அல்லது வந்து வன வனத்துறை ஆகட்டும் அல்லது மின்சாரத்துறை ஆகட்டும் நகராட்சி துறையாகட்டும் எந்த துறையிட்டும் அனுமதி வாங்கல, அறங்காவலர் குழு அமைக்கல. நேரடியா நூறு கோடி ரூபாய்க்கு உடனே பில்டிங் கட்டுறதுக்கு அத்திவாரம் வந்து சென்னையிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பட்டன் மூலமா அங்க திறந்து வைக்கிறாரு. இங்க வந்து எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வந்து குழி வெட்டுறாரு. இப்படி ஒரு அள்ளி தெளித்த கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல எந்த விதமான பொறுப்பு மற்றதாக நூறு கோடி ரூபாய் செலவுல செஞ்சாங்க. ஆக ஒப்புதல் பெறவில்லை, அறங்காவலர் குழு அனுமதி இல்லை. அதே போல வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஹெரிட்டேஜ் அப்படிங்கிற கமிட்டி அமைக்கணும். நூற்றி ஐம்பது ஆண்டுகள் அது பழமையானது, அதற்கு ஒரு கமிட்டி அமைக்கப்படவில்லை. இவர்கள் அது மக்களிடம் ஒப்புதல் பெறவில்லை, சன்மார்க்க சங்கத்திடம் கேட்கவில்லை. மீதமுள்ள முப்பத்தி நான்கு ஏக்கரையும் இவர்கள் வந்து சுத்தமாக மறந்துவிட்டு இருக்கிற எழுபத்தி ஒரு ஏக்கரிலும் இந்த ஆடம்பர கட்டடங்களை கட்டுவதற்கான முயற்சிகளை இவங்க மேற்கொண்டிருந்தாங்க. இதனால் தான் இவ்வளவு மிக கடுமையாக சன்மார்க்க சங்கத்தவர்கள், விவரமறிந்த சன்மார்க்க சங்கத்தவர்கள், ஏன்னா பல சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. நூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட்ல வருதுப்பா, நல்லது தானே, வள்ளலாருக்கு வந்து நூறு கோடி ரூபா வந்தா நல்லா, நூறு கோடி ரூபா நூறு கோடி ரூபா நூறு கோடி ரூபா என்று என்று சிலர் ஏலமிட்டதை பார்த்து ஏமாந்து போனார்கள். அப்பொழுதெல்லாம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அவருடைய வழிகாட்டல் ஆசியின் காரணமாகவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளின் பேரருளின் அன்பு அன்பு கொண்ட பேரருளின் காரணமாகவும் இவற்றையெல்லாம் உணர்த்தப்பட்ட உணர்ந்த இவர் இந்த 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 பேருண்மைகளை எல்லாம் உணர்ந்த சன்மார்க்க சங்கத்தவர்களும் அதே போல எங்களை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளர்களும் வள்ளல் பெருமானாருடைய மரணமிலா பெருவாழ்வு உள்ளிட்ட சன்மார்க்கத்தை பற்றி திருவருட்பாவை பற்றி ஆய்வுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் என்ற அடிப்படையிலும் அதே போல தமிழ் தேசிய பேரியக்கம், வள்ளலார் பணியகம், தெய்வத்தமிழ் பேரவை பேரவை நாம் தமிழர் கட்சியினுடைய அவர்களுடைய வந்து இந்த பண்பாட்டு குழு ஆகியவை அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால்தான் இந்த அளவிற்கு இதிலிருந்து இவ்வளவு சிக்கல்கள் வெளிவந்திருக்கின்றன. இல்லைன்னா இந்நேரம் இன்னும் யாருமே இன்னார் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தால் எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலத்திலும் மண்டபத்தை பூரா கட்டி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரம் பளபளப்பான ஒரு பெரிய மாட மாளிகையாக இருந்திருக்கும். அது அது பெருவெளித்தலம் என்கிற ஆஹ் பெருமானார் சொல்லக்கூடிய பூமியினுடைய நெற்றி பொட்டாக நெற்றி திலகமாக இருக்கக்கூடிய சுழுமுனையாக இருக்கக்கூடிய அந்த இடத்தை இருக்கிற எழுபத்தி ஒரு ஏக்கரையும் அவர்கள் அடைத்து கட்டி சன்மார்க்கத்தை முற்றாக சிதைத்திருப்பார்கள். இதை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் ஆட்கொண்டு தற்பொழுது அங்கே ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. எனவே சர்வதேச மையம் நூறு கோடி ரூபாய் என்கிற இரண்டு சர்க்கரை தடவிய கசப்பான இந்த நச்சு மருந்துகளை அவர்கள் சன்மார்க்க சங்கத்தினருக்கு ஊட்ட முயன்றதை சன்மார்க்கத்தை நானே நடத்துகிறேன் என்று சொன்ன திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை தடுத்தாட்கொண்டு இப்பொழுது ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கிறார். இனியும் தொடர்புடைய அதிகாரிகளும் தொடர்புடைய அரசியல் தலைவர்களும் இது பற்றி உணராமல் இருந்தால் பிழை சன்மார்க்க சங்கத்தினுடையதல்ல, வள்ளல் பெருமானாருடையதல்ல, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடையதல்ல. எங்களை போன்ற பெருவெளிக்குள் கட்ட கட்ட வேண்டாம், வெளியே கட்டுங்கள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய தவறும் அல்ல. அது முழுக்க முழுக்க தொடர்புடைய அரசாங்க அதிகாரிகள், தொடர்புடைய அரசியல் தலைவர்களுடைய தவறு, பிழை, குற்றமாகத்தான் எதிர்காலத்தில் பார்க்கப்படும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.